தாய், தந்தை, மைத்துனர், மைத்துனரின் நண்பர்கள் என ஒரு குடும்பமே கொலை வழக்கில் கைதாக காரணமாக மாறியிருக்கிறார் நடுவில் குத்துக்கல்லாக அமர்ந்திருக்கும் இந்த இல்லத்தரசி. வட்டமிட்டு காட்டப்பட்டிருக்கும் இந்த பெண்ணின் பெயர் கோமதி. வயது முப்பத்து மூன்று. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள பூத்தாம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர். இவருடைய கணவர் வெளியூரில் வேலை பார்த்து வருவதால் கோமதி மட்டும் தனியாக வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் கணவரின் தம்பி உறவு முறை கொண்ட அதே பகுதியைச் சேர்ந்த ஜோதிமணி என்பவர் அண்ணிக்கு ஒத்தாசையாக இருந்துள்ளார். இது கோமதியின் தங்கை கணவரான ஸ்டாலினுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. காரணம், ஸ்டாலினும் கோமதிக்கு ஒத்தாசையாக இருந்து வந்துள்ளார். இதனால் இவர்களின் முக்கோண உறவில் விரிசல் விழுந்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து அண்ணிக்கு உதவி செய்வதற்காக வந்த ஜோதிமணி ஒரு கட்டத்தில் கோமதிக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் டார்ச்சர் கொடுத்துள்ளார். அது மட்டுமின்றி தனக்கு மட்டுமே தெரிந்த ஒரு ரகசியத்தை கோமதியின் கணவரிடமும் பகிர்ந்து விடுவதாக மிரட்டி வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான கோமதி சப்தமின்றி ஜோதிமணியின் கதையை முடிக்க திட்டம் தீட்டியுள்ளார். கோமதியின் தாய் நிலா, தந்தை நடராஜன், மைத்துனன் ஸ்டாலின், அவரின் நண்பர்களான குட்டிமுத்து மற்றும் ஆரோக்கியசாமி ஆகிய ஐந்து பேரும் சேர்ந்து ஜோதிமணிக்கு ஸ்கெட்ச் போட்டுள்ளனர். சம்பவம் நடந்த அன்று ஜோதிமணியிடம் நைசாக பேசி வீட்டிற்கு வரவழைத்த கோமதி முதலில் அவருக்கு உளுத்தங்களியில் தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்துள்ளார். ஆனால் சாப்பிட்டதும் ஜோதிமணி மயக்கமடைவதற்கு பதிலாக உற்சாகமடைந்துள்ளார். இதையடுத்து பிளான் பி ஆக காஃபியில் பதினைந்து தூக்க மாத்திரைகளை கலந்து ஜோதிமணிக்கு கொடுத்துள்ளார். அண்ணி சுடச் சுட போட்டு கொடுத்த காஃபியை குடித்தவுடன் ஜோதிமணி சொக்கி விழுந்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து ஜோதிமணியின் கழுத்தை நெரித்து கொலை செய்த கும்பல் இருசக்கர வாகனத்தில் உடலை எடுத்து சென்று நாயக்கன்பட்டியில் உள்ள விவசாய கிணற்றில் வீச முயன்றுள்ளனர். ஆனால் அப்போதும் ஜோதிமணி இறக்கவில்லை. அவருக்கு ஆயுள் கெட்டியாக இருப்பதை உணர்ந்தவர்கள் ஜோதிமணியின் கை கால்களை கட்டுக்கம்பியால் கட்டி அவரை கிணற்றில் தூக்கி வீசிவிட்டு ஒன்றும் தெரியாதது போல நாடகமாடியுள்ளனர். இரண்டு நாட்களுக்குப் பிறகு விவசாய கிணற்றில் அடையாளம் தெரியாத ஆண் பிணம் மிதப்பதாக தோட்டத்து உரிமையாளர் புகார் அளித்துள்ளார். அழுகிய நிலையில் மீட்கப்பட்ட சடலம் யாருடையது என காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணையிலேயே இந்த சதிக்காரர்கள் வசமாக சிக்கியுள்ளனர். நடந்த சம்பவம் தொடர்பாக கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் கோமதி, அவரின் தாய் நிலா, தந்தை நடராஜன், மைத்துனன் ஸ்டாலின் மற்றும் அவருடைய நண்பர்கள் இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.
ஸ்டாலினுக்கும் ஜோதிமணிக்கும் என்ன பிரச்சனை? கோமதியை ஜோதிமணி உடல் ரீதியாக டார்ச்சர் செய்தது ஏன்? அவரிடம் இருந்த ரகசியம் என்ன? போன்ற கேள்விகளுக்கான பதில் விரைவில் வெளிவரும்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.